Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. வியாழக்கிழமை காலை வணக்கம். அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு சொல்லுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான ராசி பலன்களையும் பொதுவான ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை தவற விட மாட்டீங்க. நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்கள் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க் மூலமாக மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க்குக்கு வந்து அந்த இந்த ராசி நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்க்கை ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னா நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி ஒன்றாவதாக முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிள் டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினங்க. மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினமாக அமைந்துள்ளது. மூன்றாம் பிறை தினம் இன்றைய தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு எப்போ முடிவடையுது அப்படின்றது இந்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க நண்பர்களே. சந்திராஷ்டம தினங்கிறதுனால நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லை. உங்களது வழக்கமான வேலைகளை எப்போதும் போல செய்யலாம். மகிழ்ச்சி தரக்கூடிய பொழுதுபோக்குல நீங்கள் ஈடுபடலாம். உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கு. நான்கு விஷயங்களை மட்டும் இங்க கொஞ்சம் கவனமா செலுத்துனீங்க அப்படின்னா இன்றைய தினம் எந்த பிரச்சனையும் இல்லாம உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் பெற முடியுங்க. பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அது என்னங்கிறது இந்த வீடியோல பார்க்கலாம். முதலாவதாக, நீங்கள் இன்றைய தினம் பேராசைப்படக்கூடாதுங்க. மனசுல வந்து பேராசை குறித்த எண்ணங்கள் இன்னைக்கு நிறையவே வரும். அதை இன்னைக்கு என்கரேஜ் பண்ற மாதிரி நிறைய பேர் வந்து உங்ககிட்ட நிறைய ஆஃபர்ஸ் வந்து சொல்லுவாங்க. நீங்க இதுல முதலீடு பண்ணுங்க, அதுல ஒரு லட்சம் போடுங்க, உங்களுக்கு பத்து கோடி வரும் அப்படி இப்படின்ட்டு நிறைய ஆஃபர்ஸ் உங்களுக்கு தருவாங்க. ஆனா உங்க பணத்தை ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க, யார்ட்டையும் கொடுக்காதீங்க. இன்னைக்கு நீங்கள் ஏமாற வேண்டாம். கண்டிப்பாக உங்களது பணத்தை யார்ட்டையும் எந்த விதமான சூழ்நிலையும் நீங்கள் செலவு பண்ணாமல் பத்திரமா வச்சுக்க வேண்டியது அவசியம். ரொம்ப அவசியம்னா மட்டும் நீங்க செலவு பண்ணலாம், அதுக்காக மட்டும் பணத்தை எடுங்க. மற்றபடி உங்க பணத்தை வந்து ஒரு ரூபானாலும் பத்திரமா வச்சுக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் இரண்டாவதாக மனசுல பயத்தை வச்சுக்க கூடாதுங்க. தேவையில்லாத நடக்காத சில விஷயங்களை நடந்த மாதிரியும் அதனால சில பக்க விளைவுகள் ஏற்பட்ட மாதிரியும் மனசுல வந்து ஒரு பிரமை ஏற்படலாம். அதையும் நினைச்சிட்டு நீங்க நேரத்தை வந்து வீணடிக்க கூடாது. மனசை வந்து நீங்க ஒருநிலைப்படுத்த தியானம், யோகா போன்றவற்றை செய்யலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பயத்தை மட்டும் மனசுல இருந்து வித்துடுங்க விட்டு விடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேகம், செயல் வேகம் கண்டிப்பாக அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய நேர மேலாண்மை சிறப்பாக உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இதை பயத்தை விட்டொழியுங்கள். மூன்றாவதாக பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. நாவடக்கம் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். தேவையான இடத்துல மட்டும் பேசுங்க, அளவா பேசுங்க. உங்களுக்கு மற்றவங்க ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க அப்படின்னா மூன்றாம் நபரா நீங்க நீங்களாகவே போய் வாலண்டரி இடையில பூதாதீங்க. கண்டிப்பாக உங்க வார்த்தைகள்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றவங்க பஞ்சாயத்துக்களை தலையிடாதீங்க. நீங்களும் உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா யாரோடையும் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். வாக்குவாதங்கள்னால எந்த பிரயோஜனமும் இல்லை, பிரச்சனைகள் தான் அதிகமாகும். அதனால அமைதியா இருந்து இருந்துருங்க. மற்றவங்க என்ன சொல்றாங்கிறத ஜஸ்ட் அப்சர்வ் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான டைம் வரும்பொழுது நீங்கள் கண்டிப்பாக சிறப்பாக உங்களது வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தி பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் அமைதியாக இருங்க, பேச்சில் கவனமா இருங்க, கோபத்தை இன்றைய தினம் கண்ட்ரோல் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் கடைசியாக நீங்கள் எந்த விதமான புதிய முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டாங்க. புதிய முதலீடுகள் செய்வது, புதிதாக ஏதாவது பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கான ஈடுபாட்டை இன்றைய தினம் மேற்கொள்வது போன்றவற்றை செய்ய வேண்டாம். ஏற்கனவே ஆரம்பித்த விஷயங்களை வழக்கம் போல நீங்கள் செய்யலாம், அதில் எந்த தயக்கமும் தேவையில்லை. ஆனால் புதுசாக எதுவும் இன்னைக்கு ட்ரை பண்ணாதீங்க. இன்னையிலேருந்து ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுறதுன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் விட்டொழிக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் முடிவடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை காலை எட்டு மணி ஐம்பத்தோரு நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடையுது நண்பர்களே. எனவே முக்கியமான வேலைகள் அல்லது பேச்சுவார்த்தைகள், செலவுகள் எல்லாத்தையுமே நாளை காலை கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மணிக்கு மேலே நீங்கள் வச்சுக்கலாம். எனவே மிக மிக சிறப்பான ஒரு நாளாக இந்த நாலு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்கு காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை யூஸ் பண்ணுங்க. பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னாக அமைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க, ஃப்ளெக்சிபிளாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்து கொடு காத்திருக்க நண்பர்களே. விட்டு கொடுத்து போகிறதுனால ஒன்றும் கெட்டு போக மாட்டீங்க. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போக நண்பர்களே. சூப்பராக நீங்கள் தினத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும்.
எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு ஆர்வமில்லாத சூழ்நிலை ஏற்படுங்க. எனவே நீங்கள் பொறுமையாக நிதானித்து உங்களது வேலைகளை செய்யலாம். எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லை. கொஞ்சம் ஃபிளெக்சிபிளாக இருங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். பூரம் நட்சத்திரத்தில் இருந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க பொருட்கள் மீது கொஞ்சம் கவனம் வேணுங்க. அது தொலைந்து போகவோ அல்லது திருடு போகவோ வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப காஸ்ட்லியான திங்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா, அல்லது எங்கேயாவது டிராவல் எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமா அதை பாதுகாக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. அது மேல ஒரு கண் இருக்கட்டும். தேவையில்லாத விவாதங்களை இன்னைக்கு குறைச்சிக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் பெருகும். இல்லைன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய சூழ்நிலைகள், ப்ரெஷர் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் மனசுல ஏற்படலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு சலனம் மனசுல நிறைய இருக்கணுங்க. எனவே கொஞ்சம் அமைதியா இருங்க. இன்னைக்கு எந்த விதமான புதிய முயற்சிகளையும் மேற்கொள்ளாதீங்க. பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். குடும்ப விவகாரங்கள் மற்றும் உங்க தனிப்பட்ட விவகாரங்களை, சீக்ரெட்ஸை வந்து யார்கிட்டையும் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க கூடாது. செலவுகள் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தனால சேவிங்ஸ் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் பொறுமையாக இருக்குங்க. உங்களுக்கான நல்ல நேரம் காத்திருக்கு. எனவே அப்பொழுது நீங்கள் உங்களுக்கு புதிய முயற்சிகள் மற்றும் உங்களது பேச்சுவார்த்தைகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.